சும்மாலாம் தரக்கூடாது, கையில் கொடுத்தா கனமாக இருக்கணும். அகத்திய பெருமான் தான் கமிஷன் கேட்காரு, நான் கேட்கல. என்ன கொடுத்துடலாமா? கொடுத்துடலாமாங்க. சரி. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
எந்த ஊருன்னு எந்த ஊருன்னு சொல்லிருங்க, எங்கிட்டு உள்ள ஊருன்னு சொல்லிருங்க.
ஆ சரி,
பார்த்திபன் ஒரு சைடா.
ஆ சரி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. குருவடி திருவடிகளே சரணம். ஓம் சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம். ஐயனே, இன்று இந்த வாசி திருநாளில் எங்கள் முன்னோர்களுக்கும் ஏன் என் குலதெய்வங்களுக்கும் இன்னைக்கு ஒரு பெரிய ஆற்றல் கிடைச்சிருக்கும், உங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை மூவேந்தர்களும் முப்பெரும் தேவியர்களும் இங்கே எனக்கு இந்த ஒவ்வொரு ஆற்றலையும் சொல்கிறதுக்கு இல்லை, பிரபஞ்ச ஆற்றல்கள் அனைத்துமே இங்கே இருக்கிறதுனால அனைத்து பேராற்றல் பெருமகா ஆற்றல்களுக்கும் எத்தனையோ சித்தர்கள், தேவர்கள், ரிஷி மகான்கள், நாயன்மார்கள் ஆகியால் அனை அனைத்து பேராற்றலும் இங்கே இருக்கிறதுனால எல்லா பேராற்றலுக்கும் பிரபஞ்ச பேராற்றல்களும் எங்கள் கோடான கோடி நன்றிகளை முதல்ல வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். சீடர்கள் இங்கே வந்திருக்காங்க வரல அப்படின்னு இல்லை, எல்லா சீடர்களோட பெரியவங்களுக்கும் அந்த நிலைமை கொடுத்துருப்பாங்கன்னு நான் பரிபூரணமாக நம்புகிறோம். அதுக்கு முத நாங்கள் வந்து ஏன்னா அவங்க வந்து சந்தோஷமாக அவங்க ஒரு நல்ல நிலைமையில் அடைந்தாதான் அவங்களோட வாரிசுகளாகிய அவங்களோட குழந்தைகள் வந்து நல்லா இருக்க முடியும். அந்த சந்தோஷங்கள் எங்களையும் வாழ்த்தும், இந்த பேராற்றலும் எங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதனால் அந்த நிலைமை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் பெருமகனாருக்கும் என் குருவிற்கும் கோடானு கோடி நன்றிகள்.
பல்லாயிரம் யுகங்களாக சூட்சம தவம் கண்டு அத்தவநிலையால் மானிட வாழ்வு என்னும் அற்புதமான வாழ்வுதனை ஜென்ம காலங்களில் பெற்று ஏற்றம் கொண்ட சபைதனை நிர்வகிக்கின்ற ஆற்றல்தனை அகத்தியன் மூலமாக சிவபெருமான் வந்தமர்ந்து திருக்கைலாய பணிதனை மாற்றி அமர்ந்து நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற இச்சபையின் நாயகன் சிவமகா வாலை சித்தன் என்னும் நாமம் ஒற்றை நாமத்திற்குள் பிரபஞ்சம் அடக்கம். அவன் நாமத்தை உரைக்கின்ற பொழுது பிரபஞ்சத்திற்கு ஆற்றுகின்ற அற்புதமான நன்றியும் வணக்கங்களும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகதிஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாமத்தை உரைக்கின்ற பொழுது பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சத்தை உணர்த்துகின்ற நாமமே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் உமக்கும் அனைத்து சீடர்களுக்கும்.
ஓம் அகதிஷாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.